அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? இகல் என்னும் அதிகாரத்திலிருந்து 860வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் மிக அழகாக கருத்தை கடைசி குறளிலே தொகுத்து வழங்குகிறார். என்ன சொல்றாருன்னா, ஒருவன் பகைமை குணத்தை மேற்கொண்டால் என்ன வரும்? பகைமை குணத்தை விட்டுவிட்டால் நட்பை மேற்கொண்டால் என்ன வரும்? ஒன்று, நட்பு என்கிற தன்மையை, நல்ல குணத்தை கொள்ளுதல். இன்னொன்று, பகைமை குணத்தை மேற்கொள்ளுதல். பகைமை குணத்தை மேற்கொண்டால் என்ன வரும்? நட்புணர்வை மேற்கொண்டால் என்ன வரும்? இது ரெண்டு தான் சொல்றார். அருமையாக சொல்றார் பாருங்க. இகலான் ஆம் இன்னாத எல்லாம் நகலான் ஆம் நன்மை என்னும் செருக்கு. என்ன பொருள்னா, இகலான், இகலான் என்றால் பகைமை குணத்தை ஒருவன் மேற்கொள்ளுவானாயின், இகலான் பகைமை குணத்தை மேற்கொண்டால், இன்னாத எல்லாம் துன்பம் தரக்கூடியதை எல்லாம் அவன் அடைவான். ஒருவன் பகைமை குணத்தை மேற்கொண்டால் எல்லா துன்பங்களையும் பெறுவான். சரி, ஆம் என்றால் பெறுவான். நகல் என்றால் நட்பு. நீ நட்பை மேற்கொள்வாயானால், நகலான் ஆம், நகலான் நட்பை மேற்கொண்டால், நகலை மேற்கொண்டால், நகல்னா நட்பு, நட்பை மேற்கொண்டால் நன்னயம் என்னும் செருக்கு. நன்னயம் என்றால் நல்ல அறம், நல்ல அறமும் பெரும் செல்வமும் கிடைக்கும். நல்ல அறமும் பெரும் செல்வமும் கிடைக்கும். உனக்கு நல்ல அறம் செய், நீ நல்ல அறம் செய்ய வேண்டுமானால், உனக்கு நிறைய பொருள் சேர வேண்டுமானால் நீ நட்புணர்ச்சியை கொள்ள வேண்டும். நீ அழிந்து போக வேண்டுமானால் அல்லது நிறைய துன்பங்களை பெற வேண்டுமானால் நீ என்ன செய்ய வேண்டும்? பகைமையை மேற்கொள்ள வேண்டும். அதுதான் சொல்றார் வள்ளுவர். இகலான் ஒருவன் பகைமை குணத்தை மேற்கொண்டால் இன்னாத எல்லாம் ஆம், எல்லா துன்பங்களும் உனக்கு உண்டாகும். நகலால் ஆம், நட்பினால் நட்புணர்ச்சியை மேற்கொண்டால் நன்னயம், நகல் என்றால் நட்பு, நட்புணர்ச்சியை மேற்கொண்டால் நன்னயம் நல்ல அறமும் நல்ல அறம் என்று சொல்லக்கூடிய செருக்கு. செருக்கு என்றால் செல்வம். இங்கே நல்ல அறம் என்று சொல்லக்கூடிய செல்வம் உனக்கு கிடைக்கும். அப்போ ஒருவன் செல்வம் பெற வேண்டுமா, துன்பம் பெற வேண்டுமா? செல்வம் பெற வேண்டும். எல்லாரும் எல்லா செல்வமும் பெற வேண்டும். அப்படியானால் யாரும் யாருடனும் பகை கொள்ளக்கூடாது அப்படின்றார் வள்ளுவர். இகலானாம் இன்னாத எல்லாம் நகலானாம் நன்மை என்னும் செருக்கு, நன்னயம் என்னும் செருக்கு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? All sufferings are caused by hatred, but by the delight of friendship is caused the great wealth of virtues. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.